Kovai RSpuram பகுதியில் RK Devendran Nadar trust சார்பில் NeerMorPandal திறக்கப்பட்டது. கோவை ஆர்.எஸ்.புரத்தில் உலக வர்த்தகரும் கோவை நாடார் சங்கத்தின் முன்னாள் தலைவருமான RK Devendran Nadar அறக்கட்டளை சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவி, தினமும் 1 ரூபாய்க்கு மதிய உணவு என பல்வேறு சமூக நலப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக கோடை வெயில் தாக்கத்தை தணிக்க ஆண்டுதோறும் NeerMorPandal அமைக்கப்பட்டு தினமும் 1000 பேருக்கு நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல RK Devendran Nadar trust தலைமை அலுவலகம் முன்பாக NeerMorPandal அமைக்கப்பட்டு அதற்கான திறப்பு விழா நடந்தது. இதில் தேவேந்திரன் நாடார் அறக்கட்டளை அறங்காவலர்கள் கலைச்செல்வி தேவேந்திரன், ரத்தினமாலா, ராஜேஷ்குமார், அகிலேஷ்குமார், ஆதித்யா, ராஜேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி தொடங்கி வைத்தனர். இதில் கோவை நாடார் சங்க உறுப்பினர்கள், RK Devendran Nadar நற்பணி மன்ற நிர்வாகிகள் மற்றும் தேவேந்திரன் நிறுவனங்களின் அலுவலக ஊழியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.